குடிக்கிற டம்ளர் எடுத்து குடிக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருந்தா அந்த இடத்துலயே அத்தைதான் இந்த டம்ளர் எடுத்து குடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால நான் குடிக்கல அப்படின்னு சொல்லியிருப்பா. சொல்லி இருந்திருந்தா அன்னைக்கே தவறு மாறி இருக்கும். ஏமா நீ அப்படி பண்ண, நீ அப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு பேச்சு போய் அந்த இடம் சுமூகமாயிருக்கும். அவன் மனதிலையும் அவளை பற்றிய தவறான எண்ணங்கள் இருந்திருக்காது. ஆனா அதை கேட்காததினால் வாழ்க்கையே தடுமாறிவிட்டது. அதை பல வருடங்கள் கழித்து பேசும் பொழுது, நான் உங்ககிட்ட வந்து இது வரைக்கும் உங்க அம்மாவை பத்தி ஏதாவது குறை பேசியிருக்கனா அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு அந்த கணவன் இல்லை என்ற பதிலை கொடுக்கிறான். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த அந்த மனைவியானவள் கேட்கிறாள், அப்போ நீங்க எப்படி என்னை பத்தி அப்படி நினைப்பீங்க? நீங்க கேட்டிருக்கலாம் இல்லையா? உங்கள் மனதில் இப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது என்றால் நீங்கள் அதை கேட்டிருக்கலாம். நீங்க கேட்டிருந்தீங்கன்னா நான் என்ன நடந்ததுன்னு சொல்லியிருப்பேன். எனக்குதான் உங்க அம்மாவை பத்தி குறை கூற விருப்பம் இல்லை, ஆனா நீங்க கேட்டப்ப நான் சொல்லாம இருந்திருக்க மாட்டேன்ல. என்னை போய் நீங்க எப்படி என்னோட இவ்வளவு காலம் பயணித்த உங்களால் என்னை புரிந்து கொள்ள இயலவில்லையா என்று கேட்கும் பொழுது வெக்கி நாணிய அந்த கணவன் நான் கேட்டிருக்கணும் அப்படிங்கிற புரிதலை பல வருடங்கள் கழித்துதான் தெரிந்து கொள்கிறார். இப்படித்தான் ஒருவரை பற்றி நம்முடைய எண்ணங்களில் இருக்கும் சில விஷயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையையே மாற்றிவிடுகிறது, அவர்களை பற்றிய மனநிலையையே மாற்றிவிடுகிறது. காலம் கடந்த பிறகு தெரிவது எப்படி சரியாகும் என்று நினைக்கிறீர்கள்? நான் பொதுவாக பேசும் பொழுது வேறு சிலரை பற்றிய கதைகளை பேசுவதை விட என்னை பற்றிய கதையவே நான் அதிகம் பேசுவேன். நேற்றைய தினம் என்னால் உங்களோடு இணைய முடியவில்லை. முதல் நாள் நான் சொன்ன என்னோட லைஃப் ஸ்டோரி சொல்ல போறேன். இப்ப நான் சொன்ன இந்த கதையும் என்னோட வாழ்க்கையில நடந்த கதை தான். வரதட்சணை வேண்டாம் என்று சொல்லி பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும்னு கல்யாணம் பண்ண என்னோட குடும்பத்துல இருந்து என்னோட வீட்டுல இருந்து பாத்திரம் எல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னா அதெல்லாம் எதுவும் வேணாம், எல்லாமே இங்க இருக்குன்னு சொல்லி பணமா கொடுத்து விடுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த பொண்ணுடைய தகப்பனும் பணத்தை ஈய நாணக்கூடிய மனிதர். தொடர்ந்து என்னுடைய கதையை தினமும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் கேளுங்கள். சுவாரஸ்யமான பல கதைகள் இருக்கிறது. அதிலிருந்து தெளிவும் பக்குவமும் நிறைய கிடைக்கும். மிஸ் பண்ணாம டெய்லியும் என்னோட இணைஞ்சு கேளுங்க. நான் எல்லா கதையும் சொல்றேன். ஒரு நாள் கேட்கும் கதையின் ஆழம் உங்களுக்கு வேறு விதமாக படலாம். ஆனால் அதோடைய அர்த்தம் நீங்கள் பல நாள் கேட்கும் பொழுது, தொடர் கதையாகும் பொழுது அதனுடைய அர்த்தங்கள் மிகவும் வேறாக இருக்கும். நீங்கள் நினைத்தது ஒன்றாக இருக்கும், ஆனால் அங்கு இருப்பவை ஒன்றாக இருக்கும். அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். தினமும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளங்கள் மலர்ந்திட கேளுங்க, மகிழுங்க, சந்தோஷமா இருங்க. சரி, அந்த பொண்ணோட கதை என்னாச்சுன்னு மீதி கேட்கணுமா? கேட்கணும் அப்படிங்கிறவங்க கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. கமெண்ட் போடாம இருந்துடாதீங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் எங்களுடைய உற்சாகம். மீண்டும் மீண்டும் நாங்கள் எங்களுடைய பதிவுகளை போடுவதற்கு வசதியாக இருக்கும். இது தூத்துக்குடியிலிருந்து கவி நிலவு எஃப்எம், இணையம் முதல் இதயம் வரை. மீண்டும் சிறிது நேரத்தில் உங்களை தொடர்பு கொள்கிறேன். நன்றி.